Hi ngk, எல்லாம் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். சத்தியமாக நான் நல்லா இல்லை. நேற்றுக்கு வந்து சர்ச்சூலேருந்து கீழே இறங்கும்போது -10 போயிடுச்சுங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பார்த்தீங்கல்ல போன vlogல கீழே விழுந்து நடுங்கி இந்த ராலிக்கார் தான் எனக்கு வந்து கீழே வந்து பேண்ட்டெல்லாம் மாற்றி விட்டு அவர் தான் எல்லாம் அந்த குல்லா கொடுத்து குல்லாவை போட்டுக்கோ, கவர் பண்ணிப்போ, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி அவர் தான் என்ன பேண்ட்லாம் அவரோட தாங்க. என் பேண்ட்டே கிடையாது எனக்கு. என் பேண்ட் ஃபுல்லாக ஜாக் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. நனைஞ்சது போக -2-3 இல்லைன்னா நான் அங்கேருந்து ஓட்டிகிட்டு வந்தேன். 60 கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு வந்தேன். சத்தியமாக முடியல. கை ஆட்டோமேட்டிக்காக சிவரிங்க ஆரம்பிச்சிச்சு. நேற்றுக்கு நான் முடிஞ்சேன்னு நினச்சேன், செத்துட்டேன்னு நினச்சேன். அப்புறம் தான் இங்கே ஒரு கேம்ப்பு வந்து கேம்பில் இருந்து நான் கேம்பில் தனியாக தான் இருக்கேன் இப்போ வரையும். அவங்க தான் வந்து என்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து இன்ஸ்டண்ட்டாக என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி அவங்க தான் என்னை எல்லாம் சரி பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு நான் இன்னும் எனக்கு ஒரு கடவுள் மாதிரி தெரிஞ்சாங்க அவங்க எல்லாருமே. கிட்டத்தட்ட 15 பேர் சுற்றி நின்று நீ இப்படி இப்படி இரு, வார்ம் பண்ணிக்கோ, இதெல்லாம் பண்ணிக்கோ, உடனே இன்ஸ்டா அந்த இஞ்சி எல்லாமே கொடுத்தாங்க. இதான் இதில் தான் சமையல் கட்டில் எல்லாமே கொடுத்து வார்ம் பண்ணி எனக்காக ஒரு மணி நேரம் அந்த ஸ்டவ் வந்து எரிச்சு வச்சுட்டே இருந்தாங்க. எரிஞ்சு வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த ஆள் வந்து நான் கொஞ்சம் பேனிக் ஆகிட்டேன், பக்கத்துல வந்து படுத்துக்குங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவன் வந்து குளிரில் என்ன வேணால் நடக்கலாம் ஆகலாம்ல, அதெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க பக்கத்துலேயே வந்து படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. வந்து பக்கத்துலேயே வந்து படுத்தாங்க. ரொம்ப கவராக பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் இந்த ஹீட்டு மாதிரி ஒரு கவர் தலகாணி மாதிரி கொடுத்தாங்க. அதை கொஞ்சம் வச்சுக்கோங்க நெஞ்சில் வச்சுட்டா கொஞ்சம் நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதை வச்சதுக்கப்புறம் தான் நல்லாவும் தூக்கம் வந்தது. இப்போ எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், மொழி மட்டும் இல்லைன்னா எல்லாருமே நம்ம தாங்க. சீரியஸாக எனக்கு அவங்க எல்லாருமே எனக்கு கடவுள் மாதிரி தெரிஞ்சாங்க இந்த இடத்துல ஃபுல்லாக. நான் சும்மா சாதாரண வீடியோக்காக நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் நான் எவ்வளோ விஷயம் நான் போராடினேன் தெரியுமா? நைட்டுக்கு நான் முடியாமல் அப்போ அந்த ராலிக்காருக்கு தெரிஞ்சிருக்கு, நீ துணி மாற்று, என்னோட துணி இந்த வச்சுக்கோ நீ அப்படின்னு சொல்லி ராலிக்காருக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க 2 துணி இல்லை, ஒரு துணி மட்டும் எனக்கு கொடுக்கலைங்க. உள்ளே இன்னொரு துணி உள்ளொரு போட்டிருக்கேன், அது எல்லாமே அவர் தான் பண்ணி கொடுத்தாரு. ஸோ பெரிய விஷயங்க. ஓகே ngk, இந்த இடத்துக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். ஏன்னா இவங்க ரொம்ப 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 நல்ல மனுஷங்க, ரொம்ப நல்ல மனுஷங்க இவங்கெல்லாம். யாரும் எந்த ஒரு தீங்கு நினைக்காதவங்க. என் கூட வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு எல்லாமே சூடாக சூடாக இருந்தாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ எனக்கு என்ன சொல்கிறது இல்லை, ரொம்ப அழுதுட்டேன், கட்டி பிடிச்சி அழுதுட்டேன். நீங்களாம் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு சொல்லி அழுதுட்டேன். ஸோ இதான் நடந்தது எனக்கு. ஓகே ngk, போக போக மோட்டோவில் பேசுவோம். வீடியோ புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ngk, பாய். மோட்டோவில் பேசுவோம்.
ngk, நம்ம வந்து அன்றைக்கி சாயை கடந்ததில்ல, உண்மையாக சொன்னால் அதுதாங்க உண்மை. அதனால் சத்தியமாக நேற்றுக்கெல்லாம் அவ்வளோ குளிரில் நடுங்கிட்டு அவங்க என்னை காப்பாற்றலைன்னா சத்தியமாக நான் உறைஞ்சே போயிருப்பேனுங்க. எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. ராலிக்காரர் வந்து ட்ரக்காரர் வந்து எனக்கு இந்த க்ளவுஸும் உள்ளே 2 க்ளவுஸ் போட்டிருக்கேன், அதுவுமே மேலே குல்லா, அதுக்கப்புறம் உள்ளே 2 பேண்ட்டு கொடுக்கலன்னா சத்தியமாக என்னால் உறைஞ்சே செத்து போயிருப்பேங்க. ஒன்றுமே பண்ணியிருக்கவே முடியாது.
Himachal சும்மா நினைச்சோம் அப்படின்னு நினச்சா லே டு Himachal மணாலி போகலாம் அப்படின்னு நினச்சி வந்தால் சத்தியமாக முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ டேஞ்சரஸ்டான ரோடுங்க. நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு டேஞ்சரான ரோடு இதெல்லாம். பயங்கரமான டேஞ்சரான ரோடு. இங்க பாருங்க, இப்படின்னா கீழே விழுந்துருவோம். எந்த ஒரு சேஃப்டி டிஃப்ரென்ஸே இல்லை, நம்ம பார்த்து போய்க்கணும், அவ்வளோதான். பெரிய ஒரு இதே இல்லைங்க. இதாங்க கடைசி பாஸு Himachal வந்து கடைசி பாஸ் இதாங்க. டாப் 4800 அடி. வராங்க பின்னாடியே, உங்க கூடயே போயிடலாம் சரிங்களா? பின்னாடியே வரட்டுவாங்க. எனக்கு சத்தியமாக இதுக்கெல்லாம் நான் கதறி அழுதுங்க. அவங்க கட்டி பிடிச்சி அழுதேன். டே நீங்கள் மட்டும் இல்லைன்னா நான் அவ்வளோதான், என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியாது சீரியஸா அப்படின்னு நான் அழுதேன். அவங்க கூட வந்து படுத்தாங்க. கூட வந்து படுத்துட்டு நீங்கள் பேனிக் ஆகாதீங்க, ரொம்ப பேனிக்காக இருக்கீங்க, நான் கூட வந்து படுத்துக்கிறேன், நீங்கள் செப்பரேட்டாக இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் படுத்து தூங்குங்கன்னு சொல்லி போட்டு நான் பெட்ஷீட் போத்தி, நான் நல்லா டார்க்காக இருக்க பெட்ஷீட் தூக்கி போத்தி, அதுக்கு மேலே இன்னொரு பெட்ஷீட்டு, அதுக்கு மேலே இன்னொன்று, அதுக்கு மேலே இன்னொன்று, 4 பெட்ஷீட்டு போத்தி அதுவும் என்னை கொஞ்சம் கவர் பண்ணி நல்லா நல்லா பார்த்துக்கிட்டாங்கங்க. சீரியஸாக சொன்னால் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க கண்டிப்பாக நான் லைஃப் லாங் உங்களுக்கு நன்றி கடனாக இருப்பாங்க. இது கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் டைம் வந்தாலுமே இந்த இடத்துக்கு நான் போய் அவங்கள விசிட் பண்ணாமல் நான் வரவே மாட்டேன். நம்பர் வாங்கி வச்சுருக்கிறேன். நம்பர் வாங்கி நான் அவருக்கு நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் நான் இப்போ சேஃப்டின்னு தான் சொல்லணும். இந்த ராலிக்காரங்களாம் இல்லைன்னா சத்தியமாக நான் இல்லைங்க, கண்டிப்பாக நான் இல்லை. இவங்களெல்லாம் பெரிய ஒரு மரியாதை வருது இவங்க மேலே. அந்த அண்ணன் மட்டும் அந்த அண்ணன் நம்பர் வாங்கியிருக்காரு. நம்பர் நான் போகிற வழி அந்த அண்ணன் இருந்தாருன்னா கண்டிப்பாக நான் பார்த்து பேசிட்டு போகலாம், ஓகேங்களா. இவரோட போட்டிருந்த வச்சிருந்த ட்ரெஸ்ஸில் 2 பேண்ட்டு, உள்ள ஒரு லேயரு, அதுக்கு மேலே நல்லா டார்க்காக இருக்கும், இதே போட்டுக்கோன்னு சொல்லி டேப்லெட் கொடுத்து, அப்புறம் அந்த கசகசா மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், உடனே ஹீட் ஆகும் பாடி, இதை சாப்பிடுன்னு சொல்லி போட்டு சாப்பிட கொடுத்து, சீரியஸாக நான் அப்போவே முடிஞ்சிருப்பேங்க. அப்படின்னா ரொம்ப டேஞ்சரான ரோடுங்க இதெல்லாம். சரி, ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ரோடு. செங்குத்தாக கீழே இறங்குது. மண்ணாக இருந்தால் கூட அன்றைக்கி நம்ம அந்த சாகசம் பண்ணோம்ல, அந்த மண்ணு இருந்தால் கூட பரவாயில்ல, தெரியாது. இதுன்னா ரொம்ப செங்குத்து கல்லுகள்லாம் இருக்குதா, வலிக்கு வலிக்கு அப்படியே கீழே தள்ளி விடுது. இப்போ கேரளாக்காரர் தாரில் வந்தாருங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டார். அவர் tamil தான் பேசுவார் போல், கேரளாக்காரனா. என்ன ஆச்சுன்னு ஓவர் ஷிவரிங்காக இருக்குது, நான் முடியல, என்னால் ஓட்ட முடியல, கீழே படுத்துட்டேங்க. நான் அப்பவும் சொல்கிறேன், கீழே படுத்து ட்ராலிக்காரர் என்ன பண்ணார், அவரே பேண்ட்டை கழட்டி, என்னோடய பேண்ட்டெல்லாம் கழட்டி ஈரமாக இருக்குன்னு சொல்லி போட்டு அவரே பேண்ட்டை கழட்டி என் இன்னொரு பேண்ட்டை போட்டு விட்டார் தெரியுங்களா. போட்டு விட்டு 2 பேண்ட்டு நீ போட்டுக்கோ, இந்தா வச்சுக்கோன்னு சொல்லி போட்டு க்ளவுஸு எல்லாம் பண்ணி விட்டு, அதுக்கப்புறம் ரொம்ப செக்யூர்டாக பார்த்து கதகதப்பாக இருக்கிற ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு அப்போவே கொடுத்தாங்க. நீ போ, பொறுமையாக பொறுமையாக போ, ஒரு 20 கிலோமீட்டரில் இன்னொரு ஸ்டே வரும், அங்கே தங்கிக்கோ அப்படின்னு சொன்னார். நான் கொண்டு போக முடியாது, மேலே மேலே நீ வண்டியில் வச்சு கொண்டு போகலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இருந்தாலும் வண்டி கீழே டேமேஜ் ஆயிரும், ஒன்றுமே பண்ண முடியாது உன்னால். அப்புறம் ரெண்டாவது நீ ஓட்டிகிட்டு போகிறது ரொம்ப சிரமமாயிரும்ன்றனால தான் நான் ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் கீழே மெதுவாக நானே மெதுவாக ஓட்டிகிட்டு போனேன். நான் ரொம்ப முடியலன்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஷிவரிங் ஆகுதுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவங்களே கொண்டு கீழே இறக்கி விட்டு நான் அப்புறம் ரூமு கிட்ட வந்தேன். அவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ரெண்டு பேரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. Himachal சத்தியமாக மறக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. சத்தியமாக மறக்கவே முடியாத அளவுக்கு நடந்துருச்சுங்க. கிராஸ் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் கல் பெரிய பெரிய கல் இருந்து ஸ்லிப்பாகி கொடுதுங்க, ஒன்றுமே பண்ண முடியலைங்க. இல்லைன்னா ஸ்லிப்பாகலாம், நேராக விட்டுருந்தா கூட போகலாம், ஒன்றும் தப்பே கிடையாது, போகலாம். பட் ஆனால் எப்படின்னா ஸ்லிப்பாக்கி விட்டுருச்சுன்னா கீழே சேர்ந்து நம்ம விழுந்துற மாதிரி ஆயிடுதா, ஒன்றுமே பண்ணுறதுக்கே இல்லை. கீழே விழுந்துட்டா அவ்வளோதான், முடிஞ்சுது. இப்போ என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்கள். குறைஞ்சி எனக்கு இடுப்பெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடுங்க ஆரம்பிச்சிருச்சு தெரியுங்களா. இடுப்பு நடுங்கி அன்றைக்கி மட்டும் தான் நான் பார்த்தேன், இடுப்பு ஆட்டோமேட்டிக்காக நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. முடியாத அளவுக்கு பெயின், தலைவலி, ஃபீவர் வேறு. டக்குன்னு டேப்லெட் கொடுத்து எல்லாம் பண்ணாங்க அவங்க. லேண்ட்ஸ்லைட் ஆகிட்டு இருக்குதுங்க, எல்லாம் லேண்ட்ஸ்லைடு தான் இருக்கு போல். மெதுவாக போய்க்கலாங்க. எப்படிலாம் வந்து கல் உருட்டி விட்ருங்க கீழே, நம்மளவே கவிழ்த்து விட்டுரும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது ரோடு? இப்படி தாங்க இருக்கும். ராலி வந்துச்சுன்னா ஒத்த வழியில் பாதை போகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம எடுத்தா அப்படி ஒரு கார் வந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது, ரிட்டன் ரிவர்ஸ் தான் போய் ஆகணும். இங்கெல்லாம் வந்து லேண்ட் சைடு ஆன ஏரியாங்க அதெல்லாம். ஒரு க்ளவுஸ் போட்டு வெளியே ஒரு க்ளவுஸ் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் பரவாயில்ல. சும்மா வரீங்க அப்படின்னா குறுக்க வழி இருக்குது, இந்த வழியை இப்படி இறங்கிடலாம்லாம் தயவு செஞ்சு நினச்சிலாம் போயிடாதீங்க, சரிங்களா? போனால் ஒரு பெரிய முட்டா மயிறு நீங்கள் தான். இல்லைன்னா இப்போ கீழே இறங்குறீங்கன்னா கல் அந்த மண் மாதிரி இருந்தால் கூட பிடிச்சி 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 போட்டு போகும். இதெல்லாம் உருண்டை உருண்டை கல்லாக இருக்குது. டக்குன்னு வந்து உருட்டி விட்டுருச்சுன்னா பேக் டயர் வந்து லிஃப்ட் பண்ணி விட்டுருச்சுன்னா ஒன்றுமே பண்ண டக்கு டக்குன்னு உங்கள் வண்டி கீழே ப்ரெஸ்ட் போ உருண்டு உருண்டு போயிட்டே இருக்கும், ஒன்றுமே பண்ணவே முடியாது. இதுலேயும் சைக்கிள் ஓட்டிகிட்டு ஒருத்தர் வராரு. இதுலேயும் சைக்கிள் ஓட்டுறாங்கன்னா பெரிய விஷயந்தாங்க இதெல்லாம். பெரிய பெரிய கல் தான், நீங்கள் நினச்சும் கூட பார்க்கவே முடியாதுங்க. இந்த இடத்துல எல்லாம் நீங்கள் போகுமா போக மாட்டோமா அப்படிங்கிறத நினச்சும் கூட பார்க்க முடியாத இடம் தான் இதெல்லாம். இடம்லாம் நல்லா இருக்குங்க, சீரியஸாக ரொம்ப நல்லா இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நிறைய ஆபத்து, நிறைய அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்க மாதிரி இந்த இடத்துல எல்லாம் வந்து ஏன்டா வரோம் ரிட்டன் அந்த ஸ்ரீநகர் வழியாகவே போயிடலாமே இந்த ரோட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் நினச்சி பார்த்தேன். ஸ்ரீநகர் வழியாக போயிருந்தா கூட பிரச்சனையே இல்லையே, கிலோமீட்டர் தான் ஜாஸ்தி, ஆனால் இருந்தாலும் ரோடெல்லாம் நல்லாயிருக்கும், எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது, நீட்டாக போய் நீட்டாக வரலாம்லாம் நினச்சேன். இது ரொம்ப டேஞ்சருங்க, நினச்சி பார்க்க முடியாத டேஞ்சரு. பா நான்லாம் அன்றைக்கி நடுங்கினதெல்லாம் சாவு பயத்தை காமிச்சிச்சுங்க எனக்கு. சாவு பயம்னா என்னென்னு எனக்கு காமிச்சது அந்த நடுக்கத்தில் சுற்றியும் நின்று எனக்காக வந்து ஜூஸ் கொடுத்தாங்க. இங்கே எல்லாம் சைனாக்காரங்க தாங்க, சைனாக்காரங்க ஜூஸ் கொடுத்தாங்க. இன்ஸ்டண்ட்டாக வந்து என்னமோ முதுகில் ஒட்டி விட்டாங்க. அது ஒரு பேக் வந்து நல்லா ப்ரெஷ் பண்ணிவிட்டு நல்லா சூடாயிருமாமா அந்த பேக்கு. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும், அது என்னென்னு பார்த்துக்கணும். அந்த பேக் வந்து சூடாயிருமாமா. அந்த சூடானதுக்கு அப்படியே வந்து பேக்கில் முதுகில் ஒட்டி விட்டாங்க, முதுகில் காலில் ஒட்டி விட்டாங்க இன்ஸ்டண்ட்டாக. ஒட்டினதுக்கப்புறம் ரொம்ப இப்படி ஹீட்டாகவே இருந்தது, அந்த இடம் ஃபுல்லாக ஹீட்டாகவே இருந்தது. அப்படியே நம்மளை வார்ம் பண்ணிகிட்டே இருந்தது. அப்பா பரவாயில்லங்கிற மாதிரி இருந்தது எனக்கு. என்னடா இப்படி பார்த்துக்கிட்டாங்கங்கிற மாதிரி இருந்தது எனக்கு. சொல்கிறதுக்கு ஏன்டா அதே சொல்லிகிட்டே இருக்கியேடா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க, ஏன்னா சாகர கண்டிஷன் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா யாராக இருந்தாலும் அதை சொல்லத்தாங்க செய்வாங்க. ஏன்னா நீங்கள் டெத் கண்டிஷன் போயிட்டு வந்துருக்கிறீங்க, கடைசி வரையும் மூச்சு வரையும் போயிட்டு வந்துருக்கீங்க. யாராச்சும் நம்புவாங்களா? நடுங்கிட்டே நான் vlog எடுத்தேன் பார்த்தீங்களா? என் பண்ணணுமேங்கிறக்காக நான் vlog எடுத்தேன். இல்லாமல் -10 நைட்டு போகுமாமா. நான் -10 தான் இருந்தது, நீங்கள் வரும்போது -2 இருந்தது, எப்படி 60 கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டான் அவன். சர்ச்சூலேருந்து -2 இருந்துச்சு, எப்படி ஓட்டிகிட்டு வந்தீங்க 7 மணிக்கெலாம்? ரொம்ப டேஞ்சர் இதெல்லாம் அப்படின்னு. ஹார்ட்டை வந்து டப்புன்னு நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒருத்தர் சைனாக்காரர் ஒருத்தர் சொன்னாங்க. ரொம்ப குளிர் வந்துச்சுன்னா இதுதான் நடக்கும். நம்ம வார்மாக வச்சுக்கிறதுக்கு எது இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா குளிர் எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் போகலாம். ஏன்னா வந்து சேஃப்டிக்கு இருந்துகிட்டே இருக்கணுங்க. ராலிக்கார் பார்த்தா கண்டிப்பாக பார்க்கணுங்க, கண்டிப்பாக. ஏன்னா வந்துட்டு ராலிக்கார் இல்லைன்னா கண்டிப்பாக நானும் இல்லை, எதுவுமே இல்லைங்க. அவரோட பேண்ட்டு தான் நான் போட்டிருக்கேன். அந்த நன்றி கடன் என்றைக்கும் நான் மறக்க மாட்டேங்க. இது அப்படியே இந்த பேண்ட்டை போய் நல்லா துவைச்சி வீட்டில் போய் நான் பத்திரமா வச்சுக்க போகிறேன். இல்லைன்னா அவர் வந்தாருன்னா கொடுத்துருவேன், இல்லைன்னா பத்திரமா வச்சுக்குவேன். ஏன்னா என்னோடய உயிர் காப்பாற்றுனது எல்லாமே இதுதாங்க. ஸோ ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்தது எனக்கு இது பார்க்கும்போது. ஐயோ கடவுளே, யாரும் இல்லையா என்னை காப்பாற்றுறதுக்கு, பரத்து முன்னாடி போயிட்டா அப்படி யாருமே இல்லையே அப்படின்னு நான் மனசில் நினச்சிட்டு நமச்சிவாயா அப்படின்ட்டு சொல்கிறேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அவர் வந்து வா நில்லு சொல்லி எனக்கு ராலிக்காரர் வந்து இதெல்லாம் போட்டு விட்டார் தெரியுமா? எப்படி யோசிச்சு பாருங்க. கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி நடந்தால் கடவுள் இருக்குன்னு தானே சொல்ல முடியும். பா எனக்கெல்லாம் எவ்வளோ ஆச்சரியம் தெரியுமா? அந்த ஆளை, அந்த அண்ணனை நான் கட்டி பிடிச்ச அழுதுங்க. நீ கடவுள் தான் எனக்கு, நீ கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஆளை கட்டி பிடிச்ச அழுதேன். நீ எனக்கு பிரதர் மாதிரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாத, நான் இருக்கேன், கவலைப்படாத, நீ எனக்கு பிரதர் மாதிரி தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ போ, பொறுமையாக போ, பொறுமையாக போ அப்படின்னு சொல்லி சொன்னார். யாராக இருந்தாலும் நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்புங்க. எல்லாரும் கெட்டவங்கனாலும் நிறையா நல்லவங்க இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. பார்க்குறவங்க எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்லிட முடியாது. நிறையவங்க எல்லாருமே நல்லவங்களாக தான் இருக்காங்க. ஏதோ சுச்சுவேஷன் வந்தோன்னே அவங்களும் உதவானுங்க பார்த்தியா, அதுதாங்க பெரிய மேட்ரு. நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் சொல்லி தட்டி கொடுக்கும்போது ஓகே நம்மளுக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க இங்கே அப்படின்னு நம்பிக்கை வந்ததுங்க. நான் இருக்கேன், கவலைப்படாத, don't worry, நான் இருக்கேன், நான் இருக்கேன்னு சொல்லி ராலிக்குள்ளே உட்கார வச்சு அந்த ஸ்டவ் இருக்கு இல்லையா, ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சு இந்த அதை வெய் வார்ம் பண்ணு, மூஞ்சி பக்கமாக கொண்டு வா, வார்ம் பண்ணிக்கோ வார்ம் பண்ணிக்கோன்னு சொல்லி கொண்டு வந்து நிப்பாட்டி அதே என்னை அவ்வளோ இதாக பார்த்துட்டாங்க. நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, பா எனக்குன்னு ஆண்டவன் யாரோ ஒருத்தர் அனுப்பி விட்ருக்காரு பாரு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு. என் ஆண்டவன் நேரில் வரமாட்டாங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி மனுஷங்களை அனுப்புவாங்க. நீங்கள் ஆண்டவன் வந்தால் கூப்பிட்ட உடனே ஆண்டவன் வருவான், ஐயோ இப்படி நிற்பா அப்படி அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. சீரியஸாக இது ஆண்டவன் அனுப்பி வச்சது தான் நீங்கள் நம்புங்க, அவ்வளோதான் நான் மேட்ரு. எனக்கு நான் சிவபெருமான் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிக்கும்னா சும்மா அந்த எல்லோரும் கஞ்சா அடிச்சுட்டு சும்மா மயக்கத்தில் சிவபெருமானே அப்படின்ற அளவுக்குலாம் அந்த எல்லாம் நான் அடித்ததும் கூட கிடையாது, பண்ணதும் கூட கிடையாது. மனசளவில் உண்மையாக அவர் பத்தனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை நினச்சா நான் கண்ணில் தண்ணி வரும் அவரை நினச்சா. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, அந்த கஞ்சா அடிச்சுட்டு சிவபெருமான் அவர் தான் அப்போ தான் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அப்படி போகிறாங்க. நான்லாம் அப்படி பண்ணவே இல்லை. நான்லாம் அவரை நினச்சா எனக்கு கண்ணில் தண்ணி வரும். அந்த அளவுக்கு நான் அவர் ஆத்மார்த்தமாக நான் அவரோட இருக்கேன். ஸோ அவர் நினச்சி நான் அப்படின்னு சொன்னேன், ஆண்டவன் எனக்கு அனுப்பி விட்ருக்காரு. உண்மைதாங்க, சீரியஸாக அதெல்லாம் உண்மைதான். ஆண்டவன் வந்து நிற்க மாட்டாங்க, இந்த மாதிரி 4 பேர்த்த அனுப்பி விடுவாங்க, இந்தா வச்சுக்கோ நீ நல்லா சேஃப்டியாக இரு அப்படின்னு. அதெல்லாம் நான் அந்த அவர் கொடுத்த ட்ரௌசர்லாம் நான் போடலன்னா எப்படி நான் உசுரோடு இருந்திருப்பேனா நான் இப்போது சொல்லுங்க பார்க்கலாம். நான் நடுங்கியே செத்துருப்பேங்க. இறங்கி வந்து குள்ளே போட்டதுக்கப்புறம் மேலே இது போடு, ஹெல்மெட் போடு, பைக் சர்க்கிள் இறக்கிக்கோ, அப்போ தான் காற்று வராமல் இருக்கும், காதுக்குள்ளே தண்ணி காற்று போச்சுன்னா உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இறங்கி செக்யூர் பண்ணிட்டு போனாருங்க. ஜாக்கெல்லாம் நடந்ததுக்கப்புறம் ஜாக்கெல்லாம் கழட்டு கழட்டு வார்ம் பண்ணிக்கலாம் வார்ம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஜாக்கெல்லாம் வார்ம் பண்ணாங்க. ரிவர் கிராசிங் அன்றைக்கி என்ன போச்சுன்னா டைமில் நான் என்ன பண்ணிட்டேன், பேக்கு வேறு, இவன் பேக்கு பரத்தோட பேக்கு எங்கள் இடம் தான் இருக்கா, அந்த பக்கம் ஒரு பக்கம் நல்ல வெயிட்டில் சாஞ்ச மாதிரி இருக்குது. படுக்க லைட்டாக திருப்பினாலே வண்டி சாயுது, ஒன்றுமே பண்ணுறதுக்கே இல்லை. லைட்டாக திருப்பினாலும் வண்டி சாயுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு வெயிட் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் அதுதான் மேட்ரு. அதனால தான் எனக்கு ஒன்றுமே பண்ணவே முடியல. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் தள்ளி விட்டது, டக்குன்னு கீழே விழுந்துட்டேன், ஃபோனோடு விழுந்துட்டேங்க. பார்த்தீங்களா அதில் எப்படி இருக்குது அப்படின்னு. ஐயோ ஃபோனுக்கு என்ன ஆயிருமோ அப்படின்னு சொல்லி போட்டு பயத்தில் இருந்தால் அங்கே பிடிங்க முதல்ல அப்படின்னு சொல்லி போட்டு மேலே தள்ளுனா வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் வண்டி பேனிக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு வண்டி நான் ஆமாங்க, என் வண்டி டக்குன்னு ஏதாவது கீழே விழுந்துச்சு வண்டி ஆஃப் ஆயிடுச்சுன்னா வண்டி பேனிக் ஆயிரும். பேனிக் ஆகிற சிஸ்டம் வச்சுருக்காங்க ஆட்டோமேட்டிக்கலே. ஆனால் அந்த ஒரு இதெல்லாம் இருக்குது. என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற மாதிரி, ஏதோ ஆக்சிடென்ட்டோ நடந்தால் ஆட்டோமேட்டிக்காக வண்டி ஆஃப் ஆயிரும், ஒன்றுமே பண்ணாகாது. அப்புறம் மறுபடியும் ரீசெட் பண்ணுறதுக்கு வண்டி சாவி எடுத்து மறுபடியும் போட்டோம்னா வண்டி ஆட்டோமேட்டிக்காக வந்து பூஸ்டப் ஆயிரும். அப்படி தான் நடந்தது. நான் ஐயோ வண்டி ஏதோ ஆயிருமோன்னு சொல்லி போட்டு நான் இதில் போய் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் வண்டி ரேஸ் பண்ணி மேலே எடுத்ததுக்கப்புறம் தான் நிம்மதியாக ஆச்சுங்க. இங்கே மைனஸில் போகிறதுனால வண்டி காலையில் ஸ்டார்ட்டும் ஆகலை. அப்புறம் நேரம் வார்ம் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் தான் நான் வந்ததுக்கப்புறம் தான் ஜர்க்கினில் எங்கே ஜர்க்கின்லாம் எங்கேன்னு சைனாக்காரங்களாம் கேட்டாங்க. இல்லை என் ஜர்க்கின்லாம் என் பார்ட்னர் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை அப்படிலாம் சொன்னதுக்கப்புறம் தான் ஓகே. மணாலிக்கு இங்கிறது 138 கிலோமீட்டருங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பாலமெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால வண்டி வந்துட்டு போயிட்டு இருக்குது.
இல்லைன்னா அப்புறம் ரிவருக்குள்ளே இறங்கி போகணுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருங்க. சீரியஸாக ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். இன்னும் வெறும் சட்டையோடு உட்காந்துருக்கு. அப்படி எங்களுக்கெல்லாம் குளிர் இல்லையா?